ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க போகிறோங்கன்னா, இந்த அஞ்சலியோட சுயரூபத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி கட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் இந்த அஞ்சலியோட சுயரூபத்தினால தான் நம்ம கௌதம் இலக்கியாவுக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கிறத ஒரு வகையில் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நம்ம ஜானகி அம்மாவோட ஹார்ட் அட்டாக்கு முழு காரணம் இந்த கார்த்திக் தான் நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக வந்துட்டு இவங்க எல்லாருமே நடுத்தெருவில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போகணுன்னு இந்த எஸ்எஸ்கேவும் கார்த்திக்கும் ஆசைப்பட்டாங்க. ஆசைப்பட்ட மாதிரி நடந்துருச்சு. ஆனால் இப்போ திரும்ப வந்துட்டு இவங்களுக்கு எல்லாருக்கும் பதிலடி நம்ம கௌதம் இலக்கியாவும் கொடுக்கறது கொஞ்சம் கூட வந்துட்டு அவங்களோட சுயரூபம் தெரிஞ்சுக்காம அவசரப்பட்டு வந்துட்டு நம்ம கார்த்திக் தப்பு பண்ணிட்டோமேன்னு நம்ம இலக்கியோட கல் நம்ம கௌதமோட கல் கூடிய சீக்கிரத்தில் விழ போகிறாங்க. ஏன்னா இது ஏமாந்து போனால் அந்த ஒரு சொத்து மதிப்பையும் அந்த ஒரு வீட்டை வந்துட்டு நம்ம மீட்கணும். இந்த கார்த்திக் வந்துட்டு சின்ன பையன் நம்ம விட்டு வச்சிருந்தோம். ஆனால் அவன் அளவு கடந்த வார்த்தை விட்டது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் ஜானகியோட ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு இந்த கார்த்திக் தான் காரணம். நம்ம வீடு வந்துட்டு வாடகைக்கே கிடைக்காம பண உதவி வந்துட்டு யாரும் முன்னிலையில் உதவாததுக்கு காரணம் இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சி தான். இவங்க எல்லாருமே வந்துட்டு அடிமட்டத்தோடு அழிக்கணும்னு நம்ம இலக்கியாவும் கௌதமும் முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு வகையில் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த ஒரு புது வீடு வந்துட்டு வாடகைக்கு நம்ம கௌதம் இலக்கியாவும் வாங்கிட்டாங்க. அடுத்தபடியாக இந்த எப்படியாச்சும் இழந்த அந்த ஒரு சொத்து மதிப்பை மீட்கணும். அதே சமயம் அஞ்சலியை வந்துட்டு உண்டலன்னு ஆக்கணும். ஏன்னா அஞ்சலியோட சுயரூபம் தான் வந்துட்டு இப்போ இவ்வளோ மோசமான நிலைமையில நம்மளை வச்சுட்டு இருக்கு கௌதம். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு நம்ம முடிவு கட்டணும். எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை எப்படியாச்சும் இந்த கார்த்திகை தெரியப்படுத்தணும்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே யாரோடைக்கும் நம்ம வந்துட்டு உதவி பண்ணக்கூடாதுன்னு ஒரு வகையில் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம ஜானகி அம்மா இருந்துக்கிட்டு என்னை நடுத்தெருவில் வச்சு இந்த கார்த்திகை அவமானப்படுத்துனது மட்டும் இல்லாமல் நீ இவ்வளோ நாளாக வந்துட்டு அவங்க அந்த ஒரு வீட்டு பத்திரமா அந்த ஒரு கார்த்திகோட மொத்த சொத்து மதிப்பில் தான் நீ வந்துட்டு ஏமாற்றிட்டு இருந்த, அதை வந்துட்டு ஏமாற்றிட்டு போயிடலான்னு நினச்சிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி தான் அந்த கார்த்திக் சொன்னான் கௌதம். அதுக்காக வச்சு நீ திரும்ப வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போனோம். இந்த கார்த்திகை அஞ்சலியும் வீட்டை விட்டு வெளியே விரட்டணும் கழுத்தை பிடிச்சி. ஏன்னா நம்மளை வந்துட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருந்த சொத்து மதிப்பு, அதே சமயம் அந்த நகை பணம் கிரெடிட் கார்டு எல்லாமே வந்துட்டு இவ அஞ்சலி வாங்கிட்டா. அதே நிலமை அவளுக்கு வந்துட்டு கொடுக்கணும்னு நம்ம ஜானகி அம்மாவுக்கு அப்படி ஒரு ஆக்ரோஷங்க. நம்ம ரேவதி அம்மா இருந்து இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை நான் அழிக்கணும், தாட்சாயணிக்கு அந்த ஒரு உண்மையை தெரியப்படுத்தணும். ஏன்னா நடு தெருவில் நிப்பாட்டினது மட்டும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை வந்துட்டு சீரழிஞ்சதுக்கு காரணமே இந்த எஸ்எஸ்கே தான். அவனை வந்துட்டு நான் எப்படியாச்சும் அதுக்கான தண்டனை கொடுக்கணும். தாட்சாயணி கிட்ட பணம் இருக்குன்ற ஒரு காரணத்தினால தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அதை வந்துட்டு ஒட்டு மொத்தமாக அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டுப்போங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.